ஜெய் சர்க்குருநாதா. நம்ம நவம்பர் மாசம் ஷீரடியில ஐம்பெரும் விழா பண்றதா சொல்லியிருந்தோம். ஆனா இதை டிசம்பர் மாசத்துக்கு மாறிட்டதா அப்படின்னு சொன்னேன் இல்லையா? டிசம்பர் மாதம் தான் இப்ப ஐம்பெரும் விழா. ஆல்ரெடி நம்ம சேனல்ல அடியன் சொல்லிக்கிட்டே வரேன். டிசம்பர் மாதம் சரியா 11ஆம் தேதி நம்ம தமிழ்நாட்டுல சென்னை அண்டு பெங்களூர்ல இருந்து புறப்பட்டு 12ஆம் தேதி ஷிரடி போயிடுவோம். ஸோ 12 night, 13 night, 14 night, 15 night. So இந்த 4 நாட்கள் ஷிரடி சேத்துல இருந்து கொண்டு ஒரு நாள் பேருந்து எடுத்துக்கொண்டு ஞானேஸ்வரி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எழுதப்பட்ட இடத்துக்கு போய் தரிசிக்கிறோம். தேவ்காட் தத்தாத்திரேயர் கோவில் போறோம், சனி சிக்னாப்பூர் போறோம், அண்டு மோகினி ராஜாலயம், இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்து சரியா 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றைக்கு அன்னை ராதா கிருஷ்ணமாயினுடைய மகாசமாதி ஆராதனா உற்சவத்தை ஷிரடி சேத்திரத்துல கோலாகலமா நம்ம கொண்டாடுறோம். ஆகையினால நிறைய அடியார்கள் நவம்பருக்கு புக் பண்ணியிருந்தாங்க. அப்படியே எல்லாரையும் டிசம்பர் மாசத்துக்கு மாத்தியாச்சு. இப்ப டிசம்பர் மாசம் பண்ணக்கூடிய அந்த ஐம்பெரும் விழாவுக்கு ஷிரடி புனித யாத்திரையில வேக்கன்சி இருக்கு. டிக்கெட் இன்னும் போடல. டிக்கெட் போறதுக்கு இன்னும் 10-15 நாட்கள் இருக்கும் பட்சத்துல இன்னும் பல அடியார்கள் சேர்ந்துகிட்டே இருக்காங்க. சோ உங்களுக்கு சௌகரியம் இருக்குமானால், உங்களுக்கு வரத்துக்கு எண்ணம் இருக்குமானால், எங்க கூட அந்த பயணத்துல நீங்களும் கலந்து கொண்டு, இது ஷிரடி யாத்திரையா மட்டும் இருக்காது, உயர்ந்த ஆத்மீக அனுபவத்தை கொடுக்கும். பரமசத்தியமா குருநாதனுடைய அனுகிரகத்தை இந்த யாத்திரை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? டூரிஸ்ட் மாதிரி இது இருக்காதுன்றத தெளிவா சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. இன்னும் 15 நாட்கள் தான் இருக்கு புக்கிங் பண்றதுக்கு. உங்களுக்கு வரத்துக்கு விருப்பமானால் பிளான் பண்ணிக்கொண்டு அடியனுடைய நம்பரை கீழே அடியன் தரேன், காண்டாக்ட் பண்ணுங்க. அவசியம் எல்லாரும் வாங்க. இந்த சந்தர்ப்பத்தை யாரும் தவறவிட வேண்டாம் அப்படின்றத வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சாய்ராம்.